ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகளை அடிக்கடி கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்கும்போது நிறைய பக்க கிளைகள் உருவாகும். நிறைய பக்க கிளைகள் உருவாகும் போது அதிலிருந்து நிறைய மொட்டுக்களும் பூக்களும் காய்களும் நமக்கு கிடைக்கும். செடியை பார்க்கவும் அடர்த்தியாகவும் இருக்கும், பசுமையாகவும் இருக்கும். நம்ம கார்டனை பார்க்குறதுக்கு மொத்தத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். முதல்ல நம்ம ஒரு ரோஜா செடியை கட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ரோஜா செடி சின்னதாக இருக்கும்போது அதை எந்த காரணத்தை கொண்டும் எந்த கிளைகளையுமே நம்ம கட் பண்ணி விடக்கூடாது. அது போக்கில் அப்படியே வளர விடணும். அது ஒரு ஸ்டேஜ் வந்தப்புறம் தான் நம்ம கட் பண்ணவே ஆரம்பிக்கணும். அப்படி கட் பண்ணுறப்ப தான் அதுலேருந்து நிறைய பக்க கிளைகள் உருவாகி செடியும் நல்லா பெரிய செடியாகும். நம்ம ரோஜா செடி 18க்கு 18 க்ரோ பேக்கில் இருக்குது. இதை நடவு பண்ணி 3 மாதம் ஆகுது. பேசில் சூட்டெல்லாம் வந்து அந்த பேசில் சூட்டும் நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு. கிளைகளெல்லாம் அது இஷ்டத்துக்கு நல்லா உயரமாக வளர விடும்போது தான் அந்த கிளைகள் வந்து நல்லா தடிமனாகும், நல்லா திக்காக ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விடும்போது தான் அதுலேருந்து பக்க கிளைகள் நிறைய உருவாகும். கிளைகள்லாம் சின்னதாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி விட்டோம்னா அதில் பெருசாக பக்க கிளைகள் வராது, செடியும் சீக்கிரமே மரம் போல் ஆகாது. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி விடும்போது தான் பக்க கிளைகள் ரொம்ப வேகமாக ஆரோக்கியமாக வரும். இந்த மாதிரி நம்ம கிளைகளை கட் பண்ணி விடும்போது மண்ணை கிளறிட்டு சத்தான உரங்கள் கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த செடிக்கு வேகமாக துளிர் வர்றதுக்காக புண்ணாக்கு கரைசல் கொடுக்க போகிறேன். இந்த புண்ணாக்கு கரைசல் எப்படி தயாரிக்கிறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் விரிவாக வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் செடிக்கு இதே கரைசல் செய்து கொடுங்க. கட் பண்ணி விட்ட ரோஜா செடியை ஒரு மாதம் கழித்து பார்க்குறோம். எப்போவுமே ஒரு ரோஜா செடியை கட் பண்ணி விட்டோம்னா 1.5 மாதம் கழித்து மறுபடியும் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். நம்ம ரோஜா செடி நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. கட் பண்ணி விட்ட ஒவ்வொரு கிளையிலிருந்தும் நிறைய பக்க கிளைகள் வந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கிளையிலேருந்து எத்தனை பக்க கிளைகள் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த கிளைகளை இந்த மாதிரி நல்லா திக்காகின பிறகு கட் பண்ணி விட்டால் தான் இந்த மாதிரி நிறைய பக்க கிளைகள் வரும். ஒவ்வொரு கிளையிலேருந்துமே நிறைய பக்க கிளைகள் தான் வந்திருக்கு. செடியும் நல்லா அடர்த்தி ஆயிடுச்சு. முதல்ல பார்க்குறதுக்கு அந்த கிளைகள் தான் உயரமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், செடியே அடர்த்தி ஆயிடுச்சு. இன்னொரு ஒரு மாதம் 2 மாதம் கழித்து செடி வந்து சீக்கிரமே பெருசாயிரும். இப்போ வெயில் காலம் தாண்டின உடனே செடி நல்லா மரம் போல் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய பக்க கிளைகள் உருவாகும் போது தான் நிறைய பூக்கள் நமக்கு கிடைக்கும். ரோஜா செடி 6 மாதமாக பூக்களை, ரோஜா செடி 1 வருஷமாக பூக்களைன்னுலாம் கமெண்ட்டில் கேட்குறீங்க. நல்ல வெயில் கிடச்சா மட்டும்தான் ரோஜா செடி பூக்கும். வெயில் வந்து ரோஜா செடிக்கு ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நம்ம ஒரு சின்ன செம்பருத்தி செடியை பார்க்குறோம். இந்த செடியை ஷேப்பாக வளர்க்குறதுக்காக ஆரம்பத்தில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு செடியை ஷேப்பாக வளர்க்கணுன்னா முதல்ல இருந்தே அதை நம்ம தயார்படுத்தணும். இந்த செடிக்கு பக்க கிளைகள்லாம் இருக்குது, ஆனாலும் அடியிலையும் கிளைகள் இருக்குது. அந்த அடியில் உள்ள கிளைகளை ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா செடி கொஞ்சம் உயரமாக வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா படர்ந்தாதான் அழகாக இருக்கும். அடியில் உள்ள கிளையை கட் பண்ணி ரிமூவ் பண்ணாமல் நான் இந்த மாதிரி கைனால் அந்த ஜாயிண்டில் வந்து இந்த மாதிரி எடுக்க போகிறேன், திருகி எடுக்க போகிறேன். இப்படி எடுத்து இந்த கிளைகளை பதியம் போட்டோம்னா இந்த கிளைகள் சக்ஸஸ் ஆயிருது. ரோஜா செடியில் கூட இந்த கிளைகளை இந்த முறையில் எடுத்து பதியம் போட்டோம்னா பதியம் சக்ஸஸ் ஆகுது. இப்போ இந்த மாதிரி எடுத்துடலாம். எடுத்துட்டு கரெக்டாக ஒரு மாதம் கழித்து மறுபடியும் இந்த செடியை நம்ம பார்ப்போம். ஒரு மாதம் கழித்து அந்த மேலே இருக்கிற பக்க கிளைகள் வளர்ந்துரும். அதுக்கப்புறம் அந்த கிளைகளை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு மாதம் கழித்து நம்ம செம்பருத்தி செடியை பார்க்குறோம். இந்த செம்பருத்தி செடி கொஞ்சம் பெரிய செடியாக இருக்குது. அதோட கிளைகள்லாம் நல்லா நீளமாக வளர்ந்துருக்கு. இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செம்பருத்தி மாதிரியான செடிகளை ஒரு ஷேப்பாக குடை மாதிரி வளர்க்கணுன்னா இந்த கிளைகளை கட் பண்ணும்போது நம்ம கவனித்து கட் பண்ணணும். எப்படின்னா ரோஜா செடிக்கு சொன்ன மாதிரி இந்த கிளைகள்லாம் கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு இந்த கிளை நீளமாக வளரணும். அதாவது எப்படின்னா இந்த கிளை 1.5 முழம் அளவுக்கு வளர்கிற வரைக்கும் நம்ம விடணும். அப்படி வளர்ந்தப்புறம் அரை முழத்தை மட்டும் வச்சுட்டு ஒரு முழத்தை கட் பண்ணிடணும். இப்போ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஓரளவு வளர விடணும். 1.5 முழம் அளவு வளருதான்னு பார்க்கணும். வளர்ந்தப்புறம் அரை முழம் மட்டும் வச்சுட்டு ஒரு முழத்தை கட் பண்ணிடணும். அப்படி கட் பண்ணி விடும்போது இந்த இடத்துலலாம் பக்க கிளைகள் இந்த இடத்துலலாம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கணுவில் இருக்கிற பக்க கிளைகள் ரொம்ப வேகமாக வளரும். அப்படி வளரும்போது மறுபடியும் 1.5 முழம் அளவுக்கு இந்த பக்க கிளைகளை வளர விடணும். வளர்ந்தப்புறம் திருப்பியும் அரை முழம் வச்சுட்டு அந்த மீதி இருக்கிற ஒரு முழத்தை கட் பண்ணிடணும். இப்படி மறுபடி மறுபடி ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணி விட்டப்புறம் அந்த செடி வந்து குடை மாதிரி மாறிடும். இது இந்த அளவுக்கு செழிப்பாக வளரணுன்னா நம்ம தொட்டியும் கொஞ்சம் பெரிய அளவில் எடுத்துக்கிடணும். நான் இப்போ வந்து அரிசி பையில் தான் வச்சுருக்கேன். இனிமேல் ஒரு பெரிய டப்புக்கோ அல்லது ஒரு பெரிய ட்ரம்முக்கோ மாற்றிடுவேன். அப்படி இப்போ கொஞ்சம் பெரிய தொட்டியில் வைக்கும்போது தான் நம்ம கட் பண்ண கட் பண்ண இந்த துளிர்களும் நல்லா வேகமாக வளரும். இப்போ கட் பண்ணலாம். இப்போ இந்த செடியில் இருக்கிற எல்லா கிளையிலையுமே அரை முழம் மட்டும் வச்சுட்டு ஒரு முழத்தை கட் பண்ணிடலாம். இந்த கிளை இங்கேருந்து ஆரம்பிக்குது பாருங்கள். ஆரம்பித்தாலும் நம்ம ஒரு ஷேப்பாக மெயின்டைன் பண்ணணும். இந்த கிளை எவ்வளோ நீளத்தில் இருக்குன்னு கணக்கு பண்ணக்கூடாது. நம்ம அரை முழம் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கிடணும், இது ரவுண்டாக வர்ற மாதிரியும் பார்த்துக்கிடணும். ரவுண்டானா நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி ரவுண்டாக வர்ற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்போ இந்த இடத்துல கட் பண்ணால் கரெக்டாக வரும். கட் பண்ணும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் செடி ஷேப்பாக வரணுங்கிறதுக்காக நம்ம கட் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த எப்போவுமே கட் பண்ணி விடும்போது அந்த ரோஜாவுக்கு பண்ணோம்ல, மண்ணை நல்லா கிளறி கொடுத்துட்டு சத்தான உரங்கள் கொடுக்கணும். ஆனால் நான் இதை அரிசி பையிலேருந்து வேறு பெரிய தொட்டிக்கு மாற்றிட போகிறேன். அப்படியே மண்ணை கலைக்காமல் எடுத்து மாற்றிட போகிறேன். மாற்றிட்டு அதில் உரங்கள்லாம் கொடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன முறையில் 3 தடவை கட் பண்ணி விட்டாலே இந்த செம்பருத்தி செடிகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக குடை ஷேப்பில் மாறிடும். நான் நம்ம கார்டனில் இருக்கிற செம்பருத்தி செடிகள் எல்லாத்தையுமே இதே முறையில் தான் நான் கட் பண்ணி விடுவேன். இதுக்கு முன்னாடி உள்ள பழைய வீடியோக்களில் நீங்கள் நம்ம செம்பருத்தி செடிகளெல்லாம் பார்த்துருக்கலாம். எல்லாமே ரவுண்ட் ஷேப்பில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நிறைய பூக்களும் பூக்கும். காரணம் என்னென்னா, இந்த மாதிரி கட் பண்ணி விட விட இந்த பக்க கிளைகள் எண்ணிக்கை நிறைய வரும். அப்படி வரும்போது அந்த பக்க கிளைகள் எல்லாத்துலேயுமே பூக்கள் வரும் பார்த்தீங்களா? அதனால தான் செடி வந்து நிறைய பூக்கிறது. செம்பருத்தி செடி வந்து முழு வெயில் படுற இடத்துல தான் வைக்கணும். இப்போ ரோஜா செடியெல்லாம் காலையில் உள்ள வெயில் படுற மாதிரி வைப்போம், அப்படி இல்லைன்னா சாயந்தரம் வெயில் படுற மாதிரி வைப்போம். ஆனால் செம்பருத்தி செடியை வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எந்த இடத்துல வெயில் படுதோ அந்த இடத்துல உங்கள் மாடியில் வைங்க. அப்போ தான் செடி வந்து நல்லா பூக்கும். அந்த அளவுக்கு உரமும் கொடுக்கணும், தண்ணியும் நல்லா கொடுக்கணும், பெரிய தொட்டியாகவும் இருக்கணும். செம்பருத்தி செடிகள் பூத்து குலுங்கும். ரோஜாவுக்கு கட் பண்ண அந்த பராமரிப்பு முறையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன். இந்த செம்பருத்தி செடிக்கு கொடுத்த பராமரிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன். மொத்தத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.